சுசாஸ் கிச்சனிற்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு நவராத்திரி கொலுவின் தத்துவம் மற்றும் மகிமைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. முதல் முறையா நீங்க நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கொலுவின் தத்துவம் மற்றும் மகிமைகள் உலக சக்தி மயமானதை உணர்த்துகிறது. கொலுவில் வைக்கப்படும் பல்வேறு பொம்மைகள் தெய்வீக சக்தியின் பரவலை விளக்குவதோடு ஒவ்வொரு ஜீவராசியிலும் தெய்வீகம் உறைந்துள்ளது என்பதை குறிக்கின்றன. உயர்வுக்கான பாதை. உலக உயிர்கள் அனைத்தும் தங்களை தெய்வ நிலைக்கு உயர்த்திக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் என்பதே கொலுவின் தத்துவமாகும். முப்பெரும் தேவியர் வழிபாடு. நவராத்திரியின் 9 நாட்களும் முப்பெரும் தேவியர்களான துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகியோரை வெவ்வேறு நிலைகளில் வழிபடுகிறோம். வீரம், தைரியம் மற்றும் அருளைப் பெறுதல். முதல் 3 நாட்கள் துர்கையை வழிபட்டு வீரம், அடுத்த 3 நாட்கள் லட்சுமியை வழிபட்டு செல்வம், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியை வழிபட்டு கல்வி மற்றும் கலைகளைப் பெறலாம். சமூக ஒற்றுமை. குடும்பத்தினரும் அண்டை வீட்டார்களும் கொலு வைப்பதன் மூலம் கூடி மகிழ்ந்து பக்தியை பகிர்ந்து கொள்கிறார்கள். இது சமூக ஒற்றுமையை வளர்க்கிறது. கொலு வைப்பதன் நோக்கம். நவராத்திரி விரதத்தில் கொலு வைப்பது தேவியின் அருள் மற்றும் ஆசிகளைப் பெற ஒரு முக்கிய வழியாகும். வீரத்திற்கும் தைரியத்திற்கும் அதிபதியான துர்க்கையை வணங்குவது பெண்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுக்கிறது. இந்த விரதத்தின் மூலம் உலகிற்கு நன்மைகள் கிடைக்கும் என்றும் தேவியின் கருணை எல்லோரிடமும் நிறைய வேண்டும் என்றும் நம்பப்படுகிறது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை தட்டிவிட்டுடுங்க. அப்பேதான் நான் போடுற நல்ல செய்திங்க உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் சுசா.